ஈவினிங் அஞ்சு மணி ஆகுது. ஒரு டீ போடுமான்னு என் ஹஸ்பண்ட் என்கிட்ட கேட்க, சரின்னு நானும் போட்டு எடுத்துட்டு போய் பார்த்தா சோஃபால ஆளை காணோம். இங்க கீழே ஃபுல்லா பார்த்தாச்சு, எங்கேயுமே இல்லைன்ட்டு மேல இருந்தாவது வாங்க டீ ரெடின்னு தொண்டை தண்ணி போக கத்தியும் சொல்லி பார்த்துட்டேன், ஒரு அசையுமே இல்ல. சரி நம்மளே போய் பார்ப்போம்னு ஒவ்வொரு ரூமா போய் பார்த்தா கடைசியில ஒரு ரூம்ல உட்காந்துட்டு ஃப்ரெண்டோட நல்லா ஃபன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. செம கடுப்பா போய் டீயை கொடுத்தா டீ ஏமா இவ்வளவு ஆறி போய் கிடக்கு, போய் ஹீட் பண்ணிட்டு வாங்குறாங்க. டெய்லி சாயந்தரம் டீயை போட்டுட்டு ஆரங்காட்டியும் உங்களை தேடுறதே என் வேலையா போச்சு. சோ இனிமேல்லாம் நீங்கெல்லாம் டீயே குடிக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மூணு நாள் கழிச்சு நம்ம வீட்டுக்கு நான் ஆர்டர் பண்ண பேக்கேஜ் வந்துருச்சு. உடனே ஓபன் பண்ணி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து அசம்பிள் பண்ணனா என்ன ப்ராடக்ட் இது, எதுக்கு வாங்கினேன்னு என் ஹஸ்பண்ட் வந்து நிக்கிறாங்க. இதை நான் வாங்கினதே உங்களை மாதிரி ஆளுக்கு தான்னு சொல்லிட்டே ஒரு வழியா அசம்பிள் பண்ணி முடிச்சிட்டேன். வாவ், இந்த த்ரீ பீஸ் அவுட்டோர் செட் நம்ம ஃப்ரண்ட் யார்டுக்கு சூப்பரா இருக்கு. பட் எனக்காக வாங்கினேன்னு சொல்றியே, எதுக்காகங்கிறாங்க. இனிமேல் ஈவினிங் டீ டைம் ஆச்சுன்னா டீ நீங்க இருக்கிற ஸ்பாட்டுக்கு வராது, நீங்க தான் இந்த ஸ்பாட்டுக்கு வந்து குடிக்கணும்னு சொல்லிட்டேன். எப்படி ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பாய்.